உண்டான காயம் எங்கும் தன்னால மாறி போகும் நியாயம் என்ன பொன்மானே பொன்மானே. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும் உந்தன் மேனி தாங்காது பொன்மானே. எந்த காதல் என்னவென்று சொல்லாமல் எங்க எங்க அழுகை வந்தது. எந்த சோகம் உன்னை தாங்கும் என்றென்னும் போது வந்த அழுகை நின்றது. இது மனிதர் உணர்ந்து கொள்ள, இது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. அபிராமியே நாளாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனியும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? லாலி லாலியே
லாலி லாலியே
அபிராமி லாலியே லாலியே ஓ கண்மணி அன்போடு காதல்
நான் எழுதும் கடிதமே.
யாரையா நீ? எந்த ஊர், எங்க இருந்து வர்ற?
அழகிட்ட. இவளை பார்க்கும்போது எனக்கு வர்ணிக்கணும் போல தோணுது. வட்ட முகம், வானவில் போன்ற புருவங்கள், கெண்டை மீன் போன்ற கண்கள், கோவை பழம் போன்ற உதடுகள், முத்துக்கள் போன்ற பற்கள்,
நீ வர்ணிக்கும் போதே எனக்கே ஒரு மாதிரியா இருக்கு.
செம்புக்கு இருக்கும் பாரு அது மாதிரி கழுத்து, சிறுத்த இடை, பெருத்த சகனம் கிடையாது.
என்ன பெருத்த சகனம்னா?
சகனம்னா குண்டின்னு அர்த்தம்.
அப்ப பெருத்த குண்டி இல்லைங்கிறியா?
குண்டி வரத்துல கட்டினோம்னா குடும்பத்துக்காகாது.
அது சொல்லு.
அதுக்குன்னு குண்டியே இல்லாதல வச்சுக்கிட்டு பைபாஸ் ரோட்ல வச்சுக்கிட்டு தேய்க்க முடியாது.
ஐயோ, இருக்கிற ஆளையும் தேய்க்க முடியாது, இல்லாத ஆளையும் தேய்க்க முடியாது.
டார்லிங் வணக்கம்.
டார்லிங்,
கும்பிட்றேன். யாருங்க நீங்க? கும்பிட்றேன். எங்கள் தமிழ் தமிழ்நாட்டு பண்புபடி கும்பிடுறது, புரியுதா?
ஓ ஓ வணங்குறது
பண்பு. ஆ, வணக்கத்தை தான் அப்படி சொல்றேன், தவறாக நினைக்காதீர்கள்.
வண வணங்குறது தான் கும்பிடுறது.
ஆமா, யாரு நீங்க? எங்க இருந்து வர்றீங்க?
ஏன் இல்லையே?
சோத்த தானே திங்கிறீங்க? சோத்தோட சுண்ணாம்பு திங்கல, வேற எதுவும் திங்கல இல்லையா?
இல்லைங்க.
அறிவு இருக்கா உங்களுக்கு?
ஏன்?
சூடு இருக்கா? சொர்ணம் இருக்கா? மானம் இருக்கா? ஈனம் இருக்கா? அது இருக்கா? இது இருக்கா? உள்ள இருக்கா? வெளியே இருக்கா? நட்டமா இருக்கா? நீட்டி இருக்கா? படுத்திருக்கா? குந்திரிக்கா? அறிவு கிட்ட முண்டம் ஆப்பிரியா கண்ட இருக்கிற வெறும் தண்ண அப்பர் மகன் என் முட்டு லப்பர் வாயா கிழிஞ்ச மணிபுருஷ வாயா, உனக்கு ஏதாச்சும் இருக்குதாயா? ஒரு பொம்பளை பிள்ளை ஆடி பாடி நிக்கிற, நீ பாட்டுக்கு வந்தா நீ பாட்டுக்கு வாயில வந்தபடி வர்ணிச்சிட்டு இருக்க. நீயே யார் நீ? அண்ணனா, தம்பியா, மாமனா, மச்சானா, சித்தப்பனா, பெரியப்பனா, அவனா, இவனா, ஆத்திரமா இல்ல என் மட்டும் சொந்தக்காரனா? எப்படி என்னை பார்த்து நீ வர்ணிக்கலாம்?
உனக்கு நல்லா சொல்லி கொடுத்துருக்கேன்,
ஆத்திரமா என் வீட்டு மூத்திரமா கேளுமா நீனு.
இப்படி நல்லா டெவலப்பா பேசுடி அப்படின்னு யாரும் உனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
சொந்த ம் ஹலோ, சொந்த முயற்சி.
எது உன் முயற்சியில ஒடுக்கிட்டு பொட்டனாய விட்டுக்கிட்டு ஒண்ணுக்கு இருக்க விட
இது ஓ முயற்சியா போய் கிடானாய விட்டுட்டு ஒண்ணுக்கு இருக்க விட மூஞ்ச மொகர கட்டையும் பாரு.
முகரைய பாரு, முகரைய. என்ன நீ பேசுற?
என்ன நீ பேசுற?
உன்னை கைய பிடிச்சிருத்தனா இல்ல கட்டி பிடிச்சனா இடிச்சனா இல்ல ஓத்தவங்க மாட்ட பேசுறானா?
இல்ல இல்ல இல்ல. ஏய்
வந்தவனே உன்னைய வர்ணிச்சு பாடு, இது குத்தமா?
எப்படி வந்தீங்க என்ன நீங்க?
உன் தாய்மார்கள் எத்தனை பேர் உட்கார்ந்துருக்காங்க அந்த நெட்டுல, எவ்வளவு பெரிய அழகியா கூட இருக்கட்டும், அட ரதியா கூட உட்கார்ந்துருக்கட்டும், இங்க நான் உட்கார்ந்துருக்க பாரு ஆம்பளை, நாங்க வார்த்தை சொல்லணும் இந்த அக்கா சூப்பரா இருக்கடா, அந்த பொம்பளை பிள்ளை சூப்பரா இருக்கடான்னு நாங்க சொல்லணும்னா உன்னை நாய் கூட அழுப்புடு நக்காதடி.
உட்கார்ந்துருக்காங்க, இருக்காங்க, இருக்காங்க. ஐயா அட கடவுளை, நீங்களா பார்த்து எங்களை பார்த்து சொல்லணுமா? யோ, இந்த கூட்டத்துல எவ்வளவு பெரிய ஆண் அழகனா இருக்கலாம், எப்படிப்பட்ட வீரனா வேணாலும் இருக்கலாம், நாங்களா பார்த்து உன்னை ஆம்பளைன்னு சொல்லணும்.
ஏன்
பென்சில மீச வச்சுனா பெரிய ஆம்பளை நினைப்பா உனக்கு?
என்ன நீ பெரிய நீ ஆம்பளை, நீ என்ன சொல்லணும் நீ?
நீ என்ன எங்களை பொம்பளைன்னு சொல்றது? நீ
ஏன் நீ நீ பொம்பளை, நீ பொம்பளை தானா?
நீ ஆம்பளை தானா? எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏ ஓ நான் உன்னை பொம்பளைன்னு கேட்டா நீ என்னை ஆம்பளை கேப்பியா?
கேட்கதான் செய்வேன் நானு.
ஆம்பளைனா யாருன்னு தெரியுமா உனக்கு?
என் பொம்பளை யார் தெரியுமா உனக்கு?
சொல்லவா?
சொல்லு.
நாலு பேரை அடிக்கிறேன் ஆம்பளை நினைக்கிறியா?
ஆமா, தூக்குற ஒரு ஆம்பளை.
இல்ல ஊருக்கு மந்தையில இளவட்டக்களை தூக்கி தோல் தோலுக்கு பின்னாடி போறானே அவன் ஆம்பளை நினைக்கிறியா?
ஜல்லிக்கட்டு
இல்ல ஜல்லிக்கட்டு காளை மாட்டை அடக்கிறானே அவன் ஆம்பளை நினைக்கிறியா?
அவர் ஆம்பளை.
சண்டாளி மகளை கட்டுன ஒண்டாட்டியும் பெத்த பிள்ளையும் கடைசி வரையும் எவன் உழைச்சு கஞ்சி ஊத்துறானோ அவன் தாண்டி உண்மையான ஆம்பளை.
ஏ வரவேற்க
சொல்லு,
இல்ல அந்த கிளாஸை எதுக்கு எடுத்த?
நான் எடுக்கிறேன் என்னமோ வைக்கிறேன், நீ வாயில தானே பேசிட்டு இருக்க, பேசுங்க.
ஓ ஓசியில வாங்கி போட்டு இந்த யூ
ஐயா, நீ ஏன் வீட்டு கண்ணாடி
அப்படி இல்லை.
யூடியூப்ல பில்டப் பண்ற பாக்க.
build up oh build up
ஓசினா அப்போ நீ நீ தான் அந்த பிள்ளையோட கிளாஸ் எடுத்து வந்தியா?
யாரு ஏன் பிடிச்சாம அவ எடுத்து வச்சுட்டு இருக்கா?
over build up உடம்புக்கு ஆகாது. பேசு.
பொம்பளைன்னா யாரு தெரியுமா? ஒரு புருஷனோட வரவு செலவுக்கு தந்தடி கச்சிதமா அந்த குடும்பத்தை நச்சுன்னு கொண்டுகிட்டு போறாவாரு.
பொம்பளைய ஆ யாரு
அவ பெண்ணு ஆண்ட்ராய்டு மொபைலை வச்சுக்கிட்டு மீஷோ, பிளிப்புக்காடு, அமேசான், பூல் பூல்னு தடவி இருக்கிற புறம் வாங்கி கவட்டுக்குள்ள குமிச்சான்னு வச்சுக்க, அந்த குடும்பம் மயிரில் கூட வழங்காதடி.
ஆம்பளை யார் தெரியுமா? காலைல தூங்கி எந்திரிச்சோன கோமணத்தை வரிச்சு கட்டிக்கிட்டு ஏற்கலப்பை தூக்கி தோல்ல வச்சுக்கிட்டு மாட்டை பிடிச்சி வயலுக்கு போறான் பாரு, அவரு ஆம்பளை. என்ன ஒரு புள்ள பொண்டாட்டி சமைச்சு கொண்டா போறா பாரு, அவர் ஆம்பளை. ஒன்ன மாதிரி தூங்கி எந்திரிச்சா ஒயின் ஷாப்ல போய் சுடுகாட்லையும் பாலக்கட்டையிலையும் ஒயின் ஷாப்லையும் சாக்கடையில கிடக்கிறவன் ஆம்பளை கிடையாது. எங்கடா பொம்பளை பிள்ளை நிக்கணும் ஆன்னு வாயை ஒழுக விட்டு நிக்கிறான் பாரு, அவன் ஆம்பளை கிடையாது. புரியுதா? வாய் இருந்தா மட்டும் பத்தாது, செயலையும் இருக்கணும். என்ன போட்டுனா தெரிச்சு வரும். என்ன எப்படி
உனக்கு இப்போ மூத்திரம் தெரிக்கும் பாரு. நீ எப்ப பார்த்தாலும் தெரியாம நான் கேட்கிறேன், எப்ப பார்த்தாலும் ஆம்பளை குடிக்கிறேன் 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 குடிக்கிறான்னு இப்படி பெண்கள் பூரா உமரை குடிக்கிறீங்களே, ஏ ஏன் எதுக்கு ஏன் குடிக்கிறேன், எதுக்கு குடிக்கிறேன்?
தெரிஞ்ச கேலியா? ஏன் குடிக்கிறீங்க?
சரி உன் இதுல ஏறுதா ஆயிரம் ரூபா?
ஏன் இதுல யோ இந்த மாதிரியா
எதுல? அதுல எங்கிட்ட ஆயிரம் ரூபாய் ஏறுது?
அதுல ஏறாதுமா, உன் அக்கௌண்ட்ல ஏறுதா?
ஏறுது? அதுக்கு என்னப்ப?
யார்கிட்ட? உங்க அப்பாவோட காசா?
உங்க அப்பாட்டு காசு இல்லைல்ல, உங்க அம்மாட்டு காசு இல்லை, உங்க நொண்ணன் தம்பி காசு இல்லை.
இல்ல உங்க அம்மாவோட காசா? இல்ல நொன்னு நொன்னு தம்பி காசா? அது யாரு காசு?
அது யார் காசு? கவர்மெண்ட் காசு.
யார் சொன்னா?
நான் தான் சொல்றேன், கவர்மெண்ட்டே சொல்லுது.
அடி பித்தச்சிருக்கி கவர்மெண்ட் காசா?
ஆ
ஏய் நாங்க குடிக்கிற மாதிரி ஆம்பளை, நாங்க குடிக்கிற ஒரு வருமான வரியை ஒதுக்கி தாண்டி உன்னைய விட்டுக்கிட்டு ஏத்துறாங்க.
ஆ என்ன
என்னமோ வீட்டு காசு மாதிரி இல்ல, என்ன பகுசி பகுமானமா பேசுற பீத்தச்சிருக்கி.
ஹலோ, எங்க வீட்டு வரி காசு நூறு நாள் காசு தான் ஏறுது அதுல.
ஏய், தரித்திரியம் இல்லாம பேசாத, பிச்சு பிடி பிச்சு
ஏப்பா ஏப்பா இப்படி
யாரு அதை வாங்கி நான் கூட சும்மா ஒண்ணும் இல்ல.
ஆளு முகரையில பாரு முகரை. என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
இங்க பாரியா, அந்த காசை வாங்கி நாங்க திங்கல.
ஏய்
நீ பெத்து வச்சிருக்க பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்களுக்கு நல்லது கிட்ட செய்யறோம். உன்னோட கூட பிறந்த அக்கா தங்கச்சிக்கு நாங்க செய்யறோம். உன் அண்ணன் தம்பிக்கு படிக்க வைக்கிறோம். உங்க அம்மாவும் அப்பாவையும் நாங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். நல்லா வக்கனே ரசிச்சு ரசிச்சு சாப்பிடுறிய, ருசிச்சு பிய திங்கிற மாதிரி திங்கிறிய. அது ஏது? அந்த காசு சம்ப சமைச்சு போட்டதுதான்
அடி அக்னி
ஏம்மா?
நாங்களும் திங்கிறோம்.
கோத்ரி, அடி ராவத்ரி, அடி பச்சை பசப்பி, அச்சு இல்லாம மொட்டை குண்டியோட ஒரு நாளாம்படி அடி சண்டாளி எத்த தண்டி பொய்ய சொல்றா பாரு சண்டாளி மக.
கொலகார பாவி.
அப்படியே அப்பா அந்த காசை வாங்கி மாமனார் மாமியாவுக்கு அப்படியே புளி தடவி அப்படியே புளிக்குழம்பா வச்சு புருட்டு புருட்டுன்னு தள்ளுற.
மீன் குழம்பு.
அப்படியே அப்படியே கொழுந்தியா கூட்டாளி அப்படியே ஒண்ணு சேர்த்து அந்த குடும்பத்தை வாழையடி வாழையா வளர்க்குற.
ஆமா,
அப்படியே புருஷனை கட்டுன புருஷன் இதை தொட்டுக்கிட்டே கும்பிட்டுக்கிட்டே கிடக்குற, காலை தொட்டே கும்பிட்டுட்டே கிடக்குற.
காலை தொட்டு.
அடி ஓடி விளங்காத சிரிக்கி என்ன நீ பேசிக்கிற?
ம் ம்
எங்க நீ புருஷனுக்கு மரியாதை கொடுக்குறியாக்க?
ஆமா, நாங்க கொடுக்காட்டி உனக்கு யார் மரியாதை கொடுக்கறது?
ஏய், தமிழ்நாட்டு பெண்கள் முதல்ல புருஷனுக்கு மரியாதை கொடுக்குறியோ இல்லையோ, புருஷன் கட்டின தாலிக்கு முதல்ல மரியாதை கொடுக்கணும்.
கொடுக்குறோம், நாங்க தான் கொடுக்குறோம்.
யாரு கொடுக்குறா? எதுல கொடுக்குற?
கணவனே கண் கண்ட தெய்வம்னு நாங்க தொட்டு கும்பிடுறோம்.
மயிரை புடுங்குற. ராத்திரி படுக்கும்போது தாலி இதுல குத்துதுன்னு தாலி கயத்தை அவுத்து அப்படியே தலைவாணி கீழே வச்சு போடுற.
பாதுகாப்புக்கு தான், சேஃப்டிக்கு.
குளிக்க குளிக்க போகும்போது தாலி செயின் உனக்கு இடைஞ்சலா இருக்கு, தாலி கயிறு இடைஞ்சலா இருக்குன்னு ஆங்கர்ல கோர்த்து போட்டுற பாத்ரூம்குள்ள.
சோப்பு தண்டிரும்ல,
அதோட சோப்பு கிப்பு மஞ்சளை சேம்பெல்லாம் தேட்டு நல்லா மொழு மொழுன்னு குளிச்சு போட்டு சந்தைக்கு போகும்போது அப்பதான் பக்கத்து வீட்டு போற பொண்ணுகிட்ட சொல்றேன், ஐயோ அக்கா தாலி எல்லாம் கக்கூசில மறந்து வச்சுட்டு வந்துட்டேன், அடி ஓடி போனோன்னு அப்புறம் போட்டுக்கலாம் அப்படி அப்படின்ற.
அது சொன்னது பொய்.
என்ன என்ன நீ என்ன என்ன?
உன்ன மாதிரி திருடங்க அறுத்துட்டு போயிடறாங்க எங்கிறதுக்காக.
ஆமா, மயிரை புடுங்குறாங்க, திருடங்க அத்துக்கிட்டு போறாங்க. மொதல் திருட்டு சிரிக்க நீ தாண்டி சண்டாளி மகளே.
திருட்டு வேலை, நீ ஆளு வச்சு திருட்டு போயா?
என்ன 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 நீ பேசிக்கிட்டு இருக்க?
என்ன நீ பேசிட்டு இருக்க?
குடும்பத்தை வாழ வைக்கிற மாதிரி கல்யாணம் பண்ணி வந்த முதல்லயே வந்த உடனே ஒரு மாசத்துல அந்த குடும்பத்தை ரெண்டா பிரிச்சிடுற.
என்ன நீ பேசிட்டு இருக்க?
உன் ஆத்தாளுன்னு அப்பனுக்கு நான் என்ன சமைச்சு போட பண்ணக்காரியா?
யார் நாங்க?
நொக்கா தங்கச்சிக்கு துணிமணி துவச்சு போட நான் என்ன வேலைக்காரியா? ஒழுங்கு மரியாதையை தனி கொடுத்தன மரியா இல்லையா? இல்லை எங்க அப்பா வீட்டுக்கு சூட்டு கேச தூக்கிட்டு போயிருவேன் அப்படின்னு பரப்பிட்டுற. ஆம்பளைகளை பூரா தவிக்க விடுற. ஆம்பளை பாதி பேர் குடிக்கிறாங்க. யாரு காரணம் சொல்லு?
யார் காரணம்?
பூராமே பெண்கள் தான் காரணம்.
ஏன் நாங்க என்ன பண்ணோம்?
ஏய், பெண்ணு என்னைக்குமே சரியான முறையில ஒரு ஆணை வழி நடத்திக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, எப்பேற்பட்ட காவலி பயலா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய மொல்ல மாதிரி பயலா இருக்கட்டும், அட கொலகாரனே இருக்கட்டும், ஒரு பெண்ணு மட்டும் நினைச்சான்னு வச்சுக்க அந்த ஆம்பளைய சத்தியமா திருத்திடுவா.
ம் இருக்கட்டும். ம் சரி. ஆ
இந்த பெண்ணு கொடுக்குற டார்ச்சரு எங்க இங்க உள்ள ஆம்பளையில பூரா கணக்கெடு.
சரி. ஆ
கல்யாணம் பண்ணிருக்காங்க ஆம்பளை பூரா. கட்டுன பொண்டாட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தோடனே நொய்யு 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 நொய்யுன்னு பேசலாம்னு வச்சுக்க, ஆம்பளை சொல்லுவேன், சனியை பிடிச்ச கண்டார ஒளி மக இவ்வளவு எங்க இருந்து கூட்டிட்டு வந்து தெரியலடா, எலவ குற்றாடா சண்டாளி மக, இவ யாருன்னே தெரியும், எந்த காட்டு சிரிக்கினே தெரியலடா அப்படின்னு.
ம் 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 ஆ
ஆம்பளை பேசினா அதுல ஒரு நாய் இருக்கு. நீ பெண்ணு பேசி என்னத்தான் நீ ஜாதிச்சு அப்படியே மயிரை புடிங்கப்பட்ட சொல்லுவாப்ப.
பொம்பளை பேசுறதுலயா இங்க பாரு, பொம்பளை பேசுனா சரித்திரம், ஆம்பளை பேசுனா அட்டை தரித்திரம். நாங்க பேசுற ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னு கேக்குறியா? எப் நீ ஒழுங்கா குடிக்காம வீட்டுல புள்ள குட்டியை பாத்துக்கிட்டேன்னா யார் உன்னை திட்டுவா? நீ எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு மல்லாந்து கிடக்குற, ஏன் சாக்கடையில போய் கிடக்குற? உன்னை பாதுகாக்கிறது எங்களோட வேலையா இருக்குது, உன்னை இழுத்துட்டு வர்றது எங்களோட வேலையா இருக்குது. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க காரி எங்க முகரையில அப்படின்னு எங்களை துப்புறாங்க. அப்புறம் பேசாம உன்னை என்ன பண்ணணும்? கையெடுத்து கும்பிடணுமா உன்னைய?
இந்தாரு நீ சொல்ற அதனால பேசாம இருறேன். இப்ப நான் இந்த தாய்மார்களுக்காண்டி மதிப்பு கொடுத்தேன். இவ ரொம்ப எங்க ஆம்பளையில இழுக்கு இழுக்குப்படுத்தி பேசுறாத்தா.
உண்மையை தானங்க சொல்லிட்டு இருக்கேனா?
ஏறு ஆம்பளை குடிக்கிறேன்னு சொல்றல, நீ பொம்பளை குடிக்காம கழுத மூத்திரம் நாய் மூத்திரத்தையா குடிக்கிற?
குடிக்கிறாங்க, ஒரு சில பேர் குடிக்கிறாங்க.
ஏய் ஓடி ஓடி அடி அடி ஓடி பேச்ச சிரிக்கி.
அது அப்புறம் நீ கால பொரியா நீ.
ஏய் மதுரையில பெண்கள் குடிக்கிறதுக்குன்னு பாரு திறந்து வச்சிருக்கேன். என்ன மயத்துக்கு திறந்து வச்சிருக்கேன்? என்ன மயத்துக்கு திறந்து?
நாங்களும் எவ்வளவு நாள் தான் பொறுத்துக்கிட்டு இருப்போம், நாங்களும் எவ்வளவு நாள் பொறுத்துக்கிட்டு இருப்போம்.
ஏறு ஏறு. இவங்க அப்படியே பேசும்போது அப்படியே பட்டி அடிச்சிருது. நீங்க மட்டும் ரெண்டு ஒண்டாட்டி கட்டினா நாங்களும் எவ்வளவு நாளைக்கு தான் பொறுத்துக்கிட்டே இருக்கிறது.
ஆமா ஆமா,
அப்புறம் நாங்களும் எழுபத்தி ரெண்டு புருஷன் கட்டுவேன். அடி பித்து ஏய் இங்க பாரு, உன் நாகரிகத்துல போட்டு நாலு நாயை விட்டு நக்க விட, உன் நாகரிகத்துல உன் நாகரிகத்துல போட்டு நாலு கிலோ ஈத்த காய்ச்சி ஊத்த, அடி உன் நாகரிகத்துல போட்டு அடி பொட்ட நாயை ஒண்ணுக்கு இருக்க விட, என்னடி நீ பேசுற?
எதுக்கு நாங்க கட்டுறோம்? ஓ நாகரிகத்துல பண்ணியா போட்டு கட்டி போட போயா வீணா போன பேல. அட வெறும் பேல, நாதித்து பேல, முள்ள பேல.
மொட்டை தலைக்கு முனங்காலுக்கு முடிச்சு போட்ட மாதிரி.
யோ பேசுறதெல்லாம் பேசிட்டு நல்ல மாதிரி நடிக்கிறியா நீயே? எனக்கு பொம்பளை பத்தி அவங்க எதுவுமே தப்பா பேச மாட்டேன்னு இப்பதான் பெருமையா சொன்ன.
அம்மா அப்படியே ஓன் ஓன்ட்டு அப்படியே நடிச்சு அப்படியே உனக்கிட்ட இருக்கிறது அப்புறம் தடவி வாங்கிக்கிற போறேன்.
இப்ப என்னன்னு பேசுற? பீத்தா பயல. ஐயா
அடி பெரிய பிக்காளிச்சிருக்கி.
பெரிய பிக்காளி பயல.
என்ன பண்ணிட்டு இருக்க?
யார் பார்த்து என்ன நாங்களும் பேசுவோம்.
வயலும் வாழ்வு மாதிரி எதையாவது சொல்லும் போது திருப்பி சொன்னாத்தே உனக்கு அப்படியே அண்டை சாரு.
சொல்வதை சொல்லுமாம் கிளிப்பிள்ளை.
ஆ ஆ கிளிப்பிள்ளைக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
அது மாதிரி சாந்தி பிள்ளை எது வேணாலும் சொல்லுவேன். என்ன
சொல்றதை மட்டும்தான் சொல்லும், மற்றதை சொல்ல தெரியாது. அது தெரிஞ்சுக்க.
சரி, வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
இப்ப என்ன தொழில் பண்ற? என்ன வியாபாரம்?
பழம், மாம்பழம்.
என்ன பழம்? இதுவா?
இந்தா
என்ன இதுவான என்ன சந்தேகப்படுற? எதை சொன்னாலும் அந்த பிள்ளை சொல்கிறது பூராமே நீ சந்தேகப்பட்டுட்டு இருக்கிற.
இதான் மாம்பழம்.
இந்தா அங்க இருக்கு கூடையில.
அங்கே வச்சுவிட்டு என்ன வயிற்றுக்கு இங்கே வந்த?
இங்க திருடிட்டு.
எனக்கு எதை பார்த்தாலும் உன்கிட்ட பூரா கலாண்டுக்கிட்டு போறாங்க, அப்படியே பிடிங்கிட்டு போறாங்க. இதைத்தான் சொல்றேன்.
ஆமா,
ஆமா, உன் மாம்பழம்
ஏ மோகன்தாஸ், இதை பற்றி என்ன நினைக்கிற நீனு?
உன் மாம்பழம் உன் மாம்பழம் டெம்பரா இருக்குமா குழக்கொண்டு இருக்குமா?
ஆ
ஏ உடனே தானே கேட்குறேன்
டெம்பரா தான் இருக்கேன்.
நீ சொல்லக்கூடாது, நான் சொல்லணும்.
நீ சொல்லக்கூடாது, நான் தான் சொல்லணும். ஏன் மட்டும் மாம்பழம் எனக்கு தான் தெரியும்.
ஏன் ஓம்பழம் ஓம்பிட்டு காசு கொடுத்து வாங்குறேன் நான்.
ஆ காசு கொடுத்து வாங்கினதா ஓமுட்டு.
நான் பழத்தை பார்ப்பேன், இது நல்லா இருக்குமா நல்லா இருக்காது.
ஆ சரி, காம்பு இருக்காது,
உன் பழத்துல காம்பு இருக்கா?
தம்பி.
மலை மிட்டாய் இருக்கா?
காயில தான் இருக்கும்.
காம்பை கிள்னா பால் வருதா?
காம்புல வராது, பழத்துல தான்.
பழத்துல வருமா? காயில வரும்.
காயில தான் வரும்.
மிரண்டு பேசுறாடா சண்டாளி மகன், நிதானம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கா, ஏதோ சிந்தனையில பேசிக்கிட்டு இருக்கான்.
இல்லையா?
சரி, காயில வரும், பழத்துல வராது.
ஆ பழத்துல வராது.
பழத்துல அப்படி லேசா அப்படி இந்த காம்பை ந
யோ நீ பழம் வாங்க போறியா ஏமாத்துறியா நீ?
பழத்துல அப்படி லேசா அப்படி காம்பை நசுக்கணும்னா ஊன் தண்ணியா வடியுமா வருதா
எதுக்கு உனக்கு இந்த ஆராய்ச்சி? வாங்குறியா வாங்கலையா?
இல்லையா?
ஆஹா வாங்கினா வாங்கலாட்டி போயா.
இல்லைம்மா, அவன் எதுக்கு அவ்வளோ விவரமாக கேட்குறான்?
நான் வியாபாரம்.
அப்படி ஊண்டண்ணி வரலன்னா ரொம்ப வட்டின வளமும் அது வாங்கக்கூடாது.
வியாபாரத்தை சொல்லுவா பஞ்சமணி கிளப்ப சொல்றேன்.
மம்பளம் மம்பளம் மல்கோவா மம்பளம் சேலத்து மம்பளம் நான் தானடா. மம்பளம் மம்பளம் மல்கோவா மம்பளம் தித்திக்கு மம்பளம் நான் தானடா. அழகா இருக்கே என்னை எப்படி நீ தான் கடிக்க போற? ஒசர இருக்கே என்னை எப்படிதான் நீ தான் கடிக்க போற? அழகாக மாறினான் அழகாக தாவினான் அங்கங்க ஒன்ன பெருக்கி போறேன், தீர்மானம் பண்ணி தீர்த்து கட்டணும், என்ன சுத்தி வாடா தாரே தாரே.
ஏறாத மலை மேலே
ஏறாத மலை மேலே
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு.
இழந்த பழத்திற்கு இழந்த பழத்திற்கு
சாந்தி விட்டு இதுல ஏறி
சாந்தி விட்டு இதுல ஏறி
ஏறாத மலை மேலே
சூப்பரியா.
இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்க நாங்க நாலு பேர் ஏறி,
அத்தோடு அந்த புள்ள நாரி இழுத்தா பயல.
நாங்க நாலு பேர் ஏறி குலுக்கட்டுமா?
நாலு மணி மணி வடக்க
மோகன்தாஸ் அண்ணே, நீ விடிய விடிய குலுக்குனாலும் உனக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட வராது.
என்னடா?
அத சாண்டியா கேட்டா இழுத்தா பயல, நீ அதை சொல்றாங்க.
என்னையா?
ஆலமரம் ஆலமரம் ஆலமரம்
ஆலமரம் ஆலமரம் ஏ ஆலமரம்
அங்க விழுந்து மதி நாகிறன் தன்னை நானே நானே நானே.
விழுந்த மடியா இரண்டு நானே நானே நானே. ஏ சிக்கிக்காதீங்க.
கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட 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 மேல ஓட்டு
கொண்டா மேல கொண்டா போட்டு
கொண்ட மேல கொண்ட பொண்ணு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு
கொண்ட மேல கொண்டா போட்டு ரவுண்டு கொண்டா மேல போட்டு
கொண்ட மேல கொண்ட ஓட்டு ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு
குலசாமி கோயிலுக்கு கூட்டமாக வந்திடுவான்.
கொல கொலசாமி கோவிலுக்கு கூட்டமாக வந்திடுவோம்.
பச்சை பார்வதி மச்சாங்குரி மாறாதடி.
தேவியே வந்தனோ பூசவா சந்தனம்.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.
தேவியே வந்தனோ பூசவா சந்தனம்.
வச்ச பார்வை தீராதடி. எப்போது பார்த்த புள்ள இவ அடையாளம் தெரியுமில்ல.
அப்போது பார்த்தவுள்ள எனக்கு அடையாளம் தெரியவில்லை.
அட என்னமோ பண்ணுறா என்னமோ பண்ணுறா என்னமோ சொல்லுறா என் போத தெரியமில்ல, என்னன்னு புரியவில்லை. நான் அப்போது பார்த்த புள்ள
எனக்கு அடையாளம் தெரியவில்லை.
ஐயிர மீன் பிடிக்க போனேன் ஆத்துல,
ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல,
ஐயிர மீன் பிடிக்க போனேன் ஆத்துல.
ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல,
கல்யாணத்தை சொல்லி போட்டேன் நேரில்,
நானும் கல்யாணத்தை சொல்லி போட்ட நேரில்
உன்னை பிடிச்சு கொண்டாடுன்னு ஊருல பேருல.
ஆயிரம் மீன் போன ஆத்துல, ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல,
திருவாலவுக்கு துணி வட்டணத்து சிலுக்கு துணி பத்திரமா எடுத்து தாரு பக்கத்துல வாடி. கம்பி கதை வெட்டி கட்டி பக்கத்துல கொண்டு கிட்டக்கு தேன சுத்தி வந்தாலும் சம்மதிக்க மாட்டேன். அடி கொஞ்சம் கூட இறக்க இல்லையா, அடி மஞ்சாம என் மேலதான் ஆசை இல்லையா.
கொஞ்சம் கூட இழக்கவில்லையோ, அப்படி கொஞ்சம் என் மேலதோ இல்லையோ.
அஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு வண்ண விக்க போட்டு
எவ்வளவு அஞ்சு முட்டா சேலை கட்டி
பட்டு வண்ண விக்க போட்டு
கஞ்சி கொண்டு போறவ.
நெஞ்சு கூட நீ வாரியா.
I love you.
I do love.
நான் லவ் பண்ணலை,
நான் காதல் பண்ணல,
அதான் எனக்கு சௌரியம்.
எனக்கு அதான் சௌரியம்.
காதல் பண்ணால் கடைசியில் அந்த காதல் தோற்று போனோன்னு மருந்து குடிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆமா
அப்புறம் மறுபடியும் சோகத்தில் தாடி வளர்க்குற மாதிரி இருக்கும்.
ஆமா
அப்புறம் மறுபடியும் பீடி சிகரெட்டு குடிக்கிற மாதிரி இருக்கும்.
சரி.
இது தேவை மயிரா?
ஆமா தேவையில்லை.
நீனு நான் லவ் பண்ண வேணாம்.
இல்லை, நான் எதுக்கு காதல் பண்ணலன்னு சொன்னேன்னா, காதல் பண்ணால் கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணால் யாரையும் பார்க்க முடியாது, சொந்தக்காரங்க பந்தக்காரங்க பார்க்க முடியாது.
ஆமாம் ஆமாம், அதான் தெரியும் தெரியும் தெரியும்.
அதனால.
நானும் உன்னை கல்யாணம் பண்ண விரும்பலை, உன்னை லவ் பண்ண விரும்பலை.
அப்படியா? நானும் உங்களை லவ் பண்ணணும்னு நினைக்கல, தாலி கட்டிக்கவும் நினச்சி கூட பார்க்கல.
ஆனால் ஒரே ஒரு நிபந்தனை நிபந்தனைக்கு வர்றேன். நம்ம ரெண்டு பேரும் லிவிங் டுகெதராக வாழ்வோமா?
என்ன சொல்றீங்க?
லிவிங் டுகெதர் அப்படின்னா என்னன்னா, உனக்கு எனக்கும் ஒரு வாரம் ஒத்திகை, ஒரே வீடு எடுப்போம், ஒன்றா இருப்போம், ட்ரைலர் மாதிரி வண்டி வாங்க போகிறோம், ஓட்டி பாருங்க, பிடிச்சா ஓ எடுக்க போகிறோம், பிடிக்கலைன்னா போயிட்டே இருக்க போகிறோம்.
என்னங்க? ஆ ஆ ஆ சரி. ஆ இருப்போம். ஆ ஆமாம். ம் ஆ எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க இது மாதிரி?
ஓ, ஒரு வாரம் நம்ம ஒன்றா இருப்போம், செட்டான பார்ப்போம், அதுக்கப்புறம் பிரிஞ்சுக்கிடுவோம்.
ஆ சரி சரி. இது மாதிரி எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க இது மாதிரி?
எதுக்கு காதல் பண்ணி அப்புறம் ரொம்ப வேதனைப்பட்டுட்டு?
எதுக்கு எத்தனை பேர் கிளம்பியிருக்கீங்க இந்த மாதிரி?
இப்போ பூரா நிறைய பேர் மெட்ராஸில் அப்படித்தான் பண்ணுறேன்.
ஏப்பா எல்லாரும் இப்படி ஓட்டி ஓட்டிக்கிட்டு இருந்தா அந்த வண்டி என்னத்துக்காக?
ஆமாம், அந்த வண்டி இருக்க மக்களை இதான் போகுது, பழுதாக போகுது, ஒரு மாதம் ஆகாது.
கடைசியில் யாரோ ஒருத்தன் காசு போட்டு வாங்கிட்டு போயிடுவேன்.
ஏன் அண்ணே, என் பங்காளி அண்ணன் நல்ல ஐடியான்னு சொல்கிறாரு.
என்ன நல்ல ஐடியாவா?
ஆமா,
அவங்க வீட்டில் யாரும் வந்திருக்காங்களான்னு கேளுங்க.
ஆ வர மாட்டாங்களா?
ம்
கிட்டவா சாந்தி, என்னுடைய நான் விருப்பத்தை ஓண்ட
தன்ராஜ் சொல்ல போறீங்க,
டெடிகேட் பண்றேன்.
டெலிகேட் Delicate delicate.
டெடிகேட் பண்ணுங்க.
Hello, உன்னைத்தானே
தஞ்சமென்று நம்பி வந்தாய் மானே,
ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிட்டு
நீர் தெளித்து
ஒரு கோலமிடு.
தானே
நம்பி வந்தாய் மாலே,
ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிட்டு
நீர் தெளித்து
கோலமிடு.
என்னை தானே. மலரின் கதம் ஒன்று பிறக்கின்றதா?
வெளியே
பெண்மை புதிதாக பிறக்கின்றதா?
உயிரில் முதல் சுரக்கின்றதோ?
முத்தம் கொடுத்தானே
முத்து குடித்தானே,
முத்தம் கொடுத்தானே
முத்து குடித்தானே.
இரவுகள் இரவானதா? கட்டி பிடித்தால் தொட்டு அணைத்தால் வெட்கம் என்ன சத்தம் போடுவார்.
உன்னைத்தானே
நெஞ்சம் என்று நம்பி வந்தாய் மானே,
ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிடு
ஒரு நீதளித்து
ஒரு கோலமிடு. உன்னைத்தானே. உலகம் எனக்கு இன்று விளங்காதது,
உறவே நமக்கு ஒன்று விளங்காதது.
அடடா முன்னான சிறையானது,
அதுவே என் வாழ்வின் முறையானது.
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே,
பாறை ஒன்றின் மேலே சிறு பூவாய் முளைத்தாயே.
உடலுக்கு உயிர் வந்தாயே, நானே எனக்கு நண்பன் இல்லையே, உன்னால் ஒரு சொந்தம் வந்தது.
உன்னைத்தானே
நெஞ்சம் என்று நம்பி வந்தாய் நானே,
ஒரு பூவெடுத்து
ஒரு மாலையிடு
இடி நீதளித்து
ஒரு கோலமிடு. என்னைத்தானே. அப்படி காதல்.
அப்படியா? நானும் உங்களை காதல் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருக்கேங்க.
அப்படியா?
பண்ணவா?
கூறும் கூறும்பா.
சொல்லவா?
மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் ஒண்ணு போடவா,
பூமரத்து நிழலெடுத்து போவையாக்கி மூடவோ,
கண்ணா புது நாடகம்
விரைவில் அரங்கேறிடும்.
மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் ஒண்ணு போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா, கண்ணா புது நாடகம். மாமரத்து பூவெடுத்து மஞ்சள் ஒண்ணு போடவா,
பூமரத்து நிழலெடுத்து போர்வையாக்கி மூடவா.
கூந்தலில் பூச்சூடினேன், கூடலையே நாடினேன், குடிவிட மனமும் துடிக்குது, கூட வந்த நானும் தவிக்குது.
கூந்தலில் பூச்சூடினேன், கூடலிலே நாடினேன், குடிவிட மனசு துடிக்குது, கூட வந்து நான் தடுக்குது.
உனக்காக உயிர் வாழ இந்த உறவும் இருக்குது, உறவோடு கலந்தாட.
மாமரத்து பூவெடுத்து மங்கை என்னை தேடி வா, பூமரத்து நிழலெடுத்து ஓர்மையாக்கி மூடவா.
சித்திரை பூவிழி பாரம்மா, சிற்றிடை மெலிந்ததேனம்மா, பத்து விரல் அணைக்கத்தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா.
சித்திரை பூவிழி பாரம்மா, சிற்றிடை மெலிந்ததேனம்மா, பத்து விரல் உனக்கு தானம்மா, முத்துரதம் எனக்கு தானம்மா.
கடலோடு கரைந்தாடு இந்த உள்ளம் இருக்குது, உறவோடு கலந்தாட இந்த உறவும் இருக்குது.
பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
கண்ணே புது நாடகம்
மாமரத்து பூவெடுத்து மங்கை என்னை தேடி வா. பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.